எனவே அந்த செய்தியோடு சேர்த்து மற்றும் ஒரு தகவல் குறித்து பார்க்க போகிறோம். தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, ஜனாதிபதியின் எண்ணக்கருவான தமக்கான இடம் அழகான வாழ்க்கை தேசிய வீடமைப்பு திட்டம் வடக்கில் 16 ஆரம்பம், சாவகச்சேரி மீசாலையில் ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைக்கப்படுகிறது என்பதான செய்தி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தமக்கான இடம் அழகான வாழ்க்கை என்ற தேசிய வீடமைப்பு திட்டம் இவ்வாறு ஆரம்பிக்கப்பட இருப்பதாக வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர் டி.பி. சரத் தெரிவித்திருக்கிறார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவரால் இது பற்றி இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்துக்கு இணையாக 2 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 500 காசோலைகளை பயனாளிகளுக்கு வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. காசோலைகள் 3 கட்டங்களாக வழங்கப்படும். தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 2026ஆம் ஆண்டில் 31,318 வீடுகளை கட்ட திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதில் 18,229 வீடுகள் வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சினால் கட்டப்படும். குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்காக 13,347 வீடுகளும் அரசு ஊழியர்களுக்கு 1000 வீடுகளும் இவ்வாறு கட்டப்படவிருக்கின்றன. எனவே இந்திய உதவியின் கீழும் சில வீட்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருப்பதான செய்தியும் இதனோடு இணைந்ததாக வெளியாகிறது. எனவே ஒவ்வொரு வீட்டுக்கும் 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்படும். இதற்காக அரசாங்கம் 2 லட்சம் ரூபாவை வழங்கும். வடக்கு மற்றும் கிழக்கு மூழ்கி கமிழ்த்தலுக்காக 2500 வீடுகளை நிர்மாணிக்க எதிர்பார்க்கப்படுகிறது என்பதும் இதனோடு இணைந்த செய்தி.